அத்தியாயம் 82. இந்த தொடரில் குடும்பம், குழந்தைங்க, அப்புறம் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே வந்ததில் எங்கள் வீட்டுக்காரங்களோட அரசியல் வாழ்க்கை பற்றி ரொம்ப நாளாக நான் பேசலை. எங்களுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே 96ல் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சென்னை மேயராக ஆன பீரியடு வரைக்கும் நான் உங்களோட ஏற்கனவே பகிர்ந்துட்டுருக்கேன். அந்த சமயம் நாங்கள் மேயர்கள் மாநாட்டுக்காக அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் போயிட்டு வந்ததை பற்றியும் கூட சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே இவங்க சென்னை மேயராக இருந்த அந்த பீரியட் இருக்கு இல்லையா, அது வந்து சென்னையில் நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல திட்டங்கள், நல்ல முன்னேற்றங்கள் அப்படின்னு நிகழ்ந்த ஒரு பீரியட் அது. கார்ப்பரேஷன் பள்ளி குழந்தைகள் மாநில அளவில் அதிக மார்க் எடுத்து சாதிக்கிற அளவுக்கு சென்னை பள்ளிகளோட தரம் வந்து அப்போ உயர்ந்திருந்தது. சென்னையே சுத்தமாக அப்போ மாறி இருந்தது. பூங்காக்கள் வந்து பசுமையாக உயிர் பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டம் பற்றி இப்போவும் பாராட்டாதவங்களே இல்லை. அப்போது மாநிலத்திலையும் திமுக ஆட்சி அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரங்களால் ஒரு மேயராக சென்னையில் சுலபமாக எந்த நல்ல மாற்றத்தையும் கொண்டு வர்றதுக்கு முடிஞ்சது. சுதந்திரமாக செயல்படவும் முடிஞ்சது. அப்போது எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சட்டசபை எலெக்ஷனில் தேர்ந்தெடுக்கப்பட்டு 1000 விளக்கு எம்எல்ஏவாகவும் இருந்தாங்க. சென்னை மேயருடைய அந்த எல்லைக்குள்ளேயே 1000 விளக்கு தொகுதியும் இவங்களுக்கு வந்து அடங்கிட்டதுனால இவங்க செயல்படுறதும் ரொம்ப சுலபமாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சமயம் வந்து 1996லேருந்து 2001 வரைக்கும் திமுகவுடைய அந்த ஆட்சி காலமும் கூட பலரும் பாராட்டும்படி அமைஞ்சிருந்தது. ஜெயலலிதா நடத்திய அந்த வளர்ப்பு மகனோட ஆடம்பர கல்யாணம், அப்புறம் வருமானத்துக்கு மேலே ஏராளமாக சொத்து சேர்த்தது மாதிரி சில விஷயங்களில் அந்த சமயத்தில் மக்கள் அதிருப்தி அடைஞ்சிருந்த அந்த நேரத்தில் நடந்த ஒரு எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால திமுக வந்து அப்போது ரொம்ப நல்ல மெஜாரிட்டியோடு ஜெயிச்சது. மக்கள் இல்லாமல் ஒரு முதல்வர் கிடையாது. மக்கள் எந்த நேரம் வேணுனாலும் தங்கள் குறைகளை முதல்வருக்கே அவருடைய வீட்டுக்கே ஃபோன் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது பப்ளிக்காக அறிவிச்சிருந்ததுனால தங்களோட வீட்டில் கரண்ட் போயிடுச்சு, வெள்ளம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களே கூட சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோபாலபுரத்துக்கு நேரடியாகவே ஃபோன் அடித்து பேசுவாங்க. அந்த சமயத்தில் ராஜீவ் இறந்த அனுதாப அலை காரணமாக 91ல் திமுக தோற்று அதிமுக ஆட்சி அப்போ வந்தது. அப்போது வந்ததுக்கப்புறம் 96 பீரியட் அப்படிங்கிறது திமுக வந்து தங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு, ஆட்சி அமைக்க கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறதுனால நல்ல மக்கள் திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து அந்த ஆட்சி காலம் முழுக்கவே நிறைய நல்ல விஷயங்கள் வந்து பண்ணினாங்க. அதென்னவோ அடுத்த எலெக்ஷனில், அதாவது 2001ல் நடந்த சட்டசபை எலெக்ஷனில் மறுபடி திமுக போய் அதிமுக ஜெயிச்சு வந்தது. அந்த பீரியட்லேயும் கூட எங்கள் வீட்டுக்காரங்க 1000 விளக்கில் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகியிருந்தாங்க.
போன பீரியடில் சென்னை மேயராக எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு நல்ல பேர் இருந்ததுனால இந்த பீரியடும் மேயர் எலெக்ஷனில் நிற்க சொல்லி நிறைய பேர்கிட்ட இருந்து இவங்களுக்கு வேண்டுகோள் வந்துட்டு இருந்தது. அப்போது அதிமுக ஆட்சி வேறு. எங்கள் வீட்டுக்காரங்க தான் மறுபடியும் சென்னை மேயராக அவங்களே தேர்வானாங்க. இவங்களை வந்து எதிர்த்து நின்று அதிமுக வேட்பாளரை வந்து எப்படியும் மேயராக கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது ஆளுங்கட்சி முயற்சி பண்ணியும் கூட முடியாமல் போச்சு. அதனால் இவங்கக்கிட்ட இருந்து மேயர் பதவியை பறிக்கிறதுக்கு வேறொரு ஐடியா பண்ணாங்க அப்போதைய அதிமுக அரசு. அதாவது ஒரே சமயத்தில் ஒருத்தர் 2 பதவியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. ரெண்டுமே மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து தந்த பதவி தானே. இந்த புது சட்டத்தினால எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு பதவியில் தான் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு நிலைமை வந்தது. இவங்க எதை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தாங்க. அந்த 2 பதவியிலேயே எதை எடுக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் மேயராகவே இருங்கங்க, அப்போ தான் சென்னை முழுக்க இருக்க மக்களுக்கு வந்து நல்லது பண்ண முடியும். ஒரு தொகுதி எம்எல்ஏவாக இருக்கிறத விட மேயரை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். உடனே இவங்க எனக்கு ஒரு பதில் சொன்னாங்க பாருங்கள். ஒருத்தர் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, ஆட்சி வந்து நம்ம கட்சி ஆட்சியில் இருந்தால் தான் மக்களுக்கு வந்து அவங்க நினச்ச மாதிரி நல்லது பண்ண முடியும். எதையும் நினச்ச மாதிரி செய்ய முடியாதபடி ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறத விட நம்ம தொகுதி மக்களுக்கு நல்லது பண்ண முடியுமான்னு பார்க்குறது தான் நல்லது அப்படின்னு சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அதனால எம்எல்ஏ பதவியை மட்டும் வச்சுக்கிட்டு மேயர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பதவிக்கு அதிமுக சார்பில் கராத்தே தியாகராஜன் நியமிக்கப்பட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த பீரியடு வந்து இவங்களுக்கு ஒரு போதாத ஒரு பீரியடு. ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக எங்கள் வீட்டுக்காரங்க பேரில் அரசு வந்து அந்த சமயத்தில் அதிமுக அரசு ஏகப்பட்ட கேஸ்கள் போட்ட ஒரு பீரியட் அது. மேயராக இருந்து சென்னை டிராஃபிக்கை சமாளிக்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்காரங்க கட்டின அந்த மேம்பாலங்களை வச்சு இவங்க பேரில் ஏகப்பட்ட கேஸ் போட்டு இவங்களை சிறைக்கு அனுப்புனாங்க. வேளச்சேரி வீட்டில் நாங்கள் குடியிருந்தப்போ இவங்களை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இவங்க இல்லாத ஒரு நேரமாக பார்த்து வந்து நைட்டோட நைட்டாக வீட்டு பெண்களான எங்ககிட்ட போலீஸ் பண்ண அராஜகத்தை பற்றி கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த சமயம் எங்கள் வீட்டுக்காரங்க அரெஸ்ட் ஆனப்போ மிசா நேரத்தை விடவும் நான் ரொம்ப பயந்து இருந்தேன். காரணம், மிசா சமயத்தில் நான் அப்போது அரசியல் பற்றி அதிகம் தெரியாத ஒரு சின்ன பொண்ணு. அதனால் திருமணமான ஒரு 6 மாதத்தில் கணவரை பிரிஞ்சிருக்கிற ஒரு புது பொண்ணோட ஒரு வேதனை மட்டும்தான் அப்போது இருந்தது எனக்கு. ஆனால் மேம்பால வழக்குக்காக எங்கள் வீட்டுக்காரங்களை அரெஸ்ட் பண்ண வந்தப்போ அந்த நள்ளிரவில் ஏதோ தீவிரவாதியை பிடிக்கிறதுக்கு வந்தது மாதிரி போலீஸ்காரங்க வந்து தடாலடியாக வீட்டுக்குள்ளே புகுந்து பண்ணின அந்த விஷயங்கள், அப்புறம் வேணும்னே பழி வாங்குறது மாதிரியே செய்யப்பட்டது மாதிரி இருந்தது வந்து அதில் அந்த செயல்பாடுகளில் புரிஞ்சது. இவங்களை அரெஸ்ட் பண்ணி எங்கே கொண்டு போனாங்கன்னும் தெரியாமலே இருந்தது. அப்போது அந்த ஆட்சியின் பழிவாங்குற அந்த விபரீத நோக்கம் புரிய புரிய எங்கள் வீட்டுக்காரங்களை ஏதாவது செஞ்சிடுவாங்களோ அப்படின்ட்டு ஒரு பயம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டு இருந்தது. என் பயத்தை பிள்ளைகளுக்கும் சொல்லி அவங்களையும் பயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுனால யாருக்குமே தெரியாமல் இருட்டில் அந்த ரூம்லேயே உட்காந்துட்டு நான் அழுதுட்ருப்பேன். எங்கள் வீட்டுக்காரங்களை மதுரை ஜெயிலில் அடைச்சிருந்தாங்க. அப்போது நல்லா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் மனசுக்கு கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து இது மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு இருந்த அந்த பீரியடில் சிவகாசியை சேர்ந்த செண்பகமூர்த்தி அப்படிங்கிறவர் வருமானத்துக்கு மேலே சொத்து சேர்த்ததாக எங்கள் வீட்டுக்காரர் மேலே ஒரு வழக்கு போட்டிருந்தார். அப்படி ஒரு கேஸை யாரோ ஒருத்தர் போட்டிருக்கிறத பற்றி எங்கள் வீட்டுக்காரங்க பேப்பரில் படித்து தெரிஞ்சுட்டு தானே முன் வந்து நேரே போய் நீதிமன்றத்திலேயே ஆஜராயிட்டாங்க. என் மேலே இப்படி ஒரு பொய் கேஸை ஒருத்தர் போட்டிருக்காரு, நீங்கள் எப்போது அது சம்மந்தமாக விசாரணை கூப்பிட்டாலும் வந்து விளக்கம் தர்றேன், இந்த கேஸுக்கு முழு ஒத்துழைப்பு தர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க கோர்ட்டில் அந்த கேஸை எடுத்துக்கிட்ட ஜட்ஜு முன்னாலேயே போய் சொல்லியிருக்காங்க. சம்மன் அனுப்பாமலேயே தானே முன் வந்து கேஸில் ஆஜரான இவங்களை ரொம்பவுமே பாராட்டியிருந்தாங்க ஜட்ஜ் அசோக்குமார். அதே பீரியட்லேயே எங்கள் வீட்டுக்காரங்க வேறொரு விஷயத்துக்கு கூட அரெஸ்ட் ஆனாங்க. ஆனால் மேம்பால வழக்கு மாதிரி இது என்ன அதிகமாக பாதிக்கலை. அதாவது அதிமுக ஆட்சியில் தலைமை செயலகம் கட்டுறதுக்காக ஒரு பாரம்பரியமிக்க ராணிமேரி கல்லூரியை வந்து இடிக்கிறதுக்காக அதிமுக அரசு முயற்சி பண்ணிச்சு. இல்லை இல்லை கூடாது, இது வந்து பாரம்பரியமிக்க பெண்கள் கல்லூரி, இடிக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பக்கங்களில் இருந்தும் எதிர்ப்பு குரல் வந்தபடி இருந்தது. அந்த விஷயத்தை அதனால் ஒத்தி வச்சிடுச்சு அரசு. அந்த சமயம் எங்கள் வீட்டுக்காரங்களும் ராணிமேரி கல்லூரியை இடிக்கக்கூடாது, இடித்தா மறியல் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் பேசுகிறாங்க. அந்த சமயம் நான் சென்னையிலேயே இல்லை, குருவாயூர் கிருஷ்ணர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசையை அப்போ தான் நான் நிறைவேற்றிட்டு வந்து கோவையில் வந்து சாருமதி குடியிருந்த வீட்டில் அப்போ நான் தங்கியிருந்தேன். அன்றைக்கி நைட்டு வந்து சேரன் எக்ஸ்பிரஸில் நான் சென்னை திரும்புறதுக்கு ஏற்பாடு. மதியம் சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறப்ப தான் எங்கள் வீட்டுக்காரங்க டிவியில் ராணிமேரி கல்லூரி விஷயமா தன்னோட எதிர்ப்பை சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நியூஸை பார்த்தேன். நான் பக்கத்தில் இருந்த சாருமதிகிட்ட நான் உடனே சொன்னேன், இங்கே பாரேன், இவங்க இப்படி எதிர்த்து பேசுகிறத பார்த்தா மறுபடியும் இவங்களை தூக்கி ஜெயிலில் போட போகிறாங்கன்னு தோணுது அப்படின்ட்டு நானும் நியூஸை பார்த்துட்டு இதை பற்றி கமெண்ட் அடிச்சிட்டு இருந்தேன். சொல்லி வச்ச மாதிரியே பார்த்துக்கோங்க, அன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுட்டாங்க. எந்த நேரத்தில் நீ உன்னோட வாயை வச்சுட்டு சொன்னியோ இப்போ பாரு, நிஜமாவே அத்தானை ஜெயிலில் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாருமதி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. சென்னையில் எங்கள் வீட்டுக்காரங்க அரெஸ்ட் ஆன அதே நேரம் நாங்கள் கோவையில் சேரன் எக்ஸ்பிரஸ் ஏறுறதுக்காக ஸ்டேஷனில் நின்றுட்டுருக்கோம். ரயில் பிரயாணம் பண்ணுற நேரத்தில், அதுவும் ராத்திரியில் பெண்கள் தூங்கிட்டு வர நேரத்தில் அவங்கள ஏன் இந்த அரெஸ்ட் விஷயத்தையெல்லாம் சொல்லி பதட்டமாக்கிடணும், நாளை காலையில் வீட்டுக்கு வந்து சேர்ந்தது விஷயம் தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு நினச்சி எங்கள் வீட்டுக்காரங்க வந்து இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பிஏவுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணப்போ கூட யாருமே எனக்கு இது மாதிரி ஐயாவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் எனக்கு வந்து யாரும் தெரிவிக்கலை. ஸ்டேஷனில் ரயிலுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ராத்திரி ரொம்ப நேரமாகியும் சேரன் எக்ஸ்பிரஸ் வரல. நாங்கள் டென்ஷன் ஆகிட்டோம். கடைசியில் தான் சொன்னாங்க சேரன் எக்ஸ்பிரஸ் அன்றைக்கி கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ட்ரெயின் கேன்சல் ஆன விஷயத்த முதல்ல சென்னையில் நம்ம வீட்டுக்கு சொல்வோம், இல்லைன்னா நாளை காலையில் நம்மளை கூப்பிட்டுட்டு போக கார் எடுத்துக்கிட்டு யாரும் வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு விஷயத்த சொன்னேன். அண்ணி வீடே ஒரே கலபரமாக இருக்குது, அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, அப்படின்னு தகவல் சொன்னாங்க வீட்டில். மதியம் டிவி பார்த்தப்போ நம்ம சொன்ன விஷயம் பாரு இப்படி நிஜமே ஆயிடுச்சு அப்படின்னு திகைச்சு போயிட்டேன் நான். நைட்டில் போய் திரும்பவும் சாருமதி வீட்டிலேயே படுத்திருந்துட்டு காலையில் ஃப்ளைட் பிடிச்சி அப்புறம் சென்னை வந்து சேர்ந்தோம். எங்கள் வீட்டுக்காரங்களை அப்போ கடலூர் ஜெயிலில் கொண்டு போய் அடைச்சிருந்தாங்க. மனசுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இந்த அரெஸ்டெல்லாம் என்னை ரொம்ப பதற வைக்கல. சரி, அரசியல் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம்தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.